அனைவருக்கும் வணக்கங்க. அகநானூறு நூல் அமைப்பு ஒரு சிறப்பாக அமைச்சிருப்பாங்க. குறிஞ்சித்திணை. குறிஞ்சித்திணை வந்து 2, 8, 12, 18 இவ்வாறு அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட 80 பாடல்கள் இருக்குங்க. பாலைத்திணை ஒற்றைப்படையாக அமைச்சிருப்பாங்க. 1, 3, 5, 7, 9 இப்படி அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? மருதத்திணை 6, 16, 26, 36ன்னு அமைச்சிருப்பாங்க. பாலைத்திணையில் 200 பாடல்கள், மருதத்திணையில் 40 பாடல்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நெய்தல் திணை 10, 20, 30, 40ன்னு அமைச்சிருப்பாங்க. முல்லைத்திணை 4, 14, 24, 34ன்னு அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? இதில் பாலைத்திணை 200 பாடல்கள், குறிஞ்சித்திணை 80 பாடல்கள், முல்லை, மருதம், நெய்தல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா 40 40 பாடல்களாக இருக்குது. மொத்தம் 400 பாடல்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.